அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னன்னாக்கா லன்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தான லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான். டெய்லி என்ன லன்ச் பாக்ஸ்க்கு செய்கிறதுன்னு குழப்பமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தான லன்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 சில்லு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்ததை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டு இருக்குங்க, அதை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் ரெண்டும் ஈக்குவலாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா சேர்த்து நம்ம அரைக்கும் போது அவ்வளோ ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பாடும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு இரும்பு வானொலி ஸ்டவ்வில் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். ரீஃபைண்ட் ஆயில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஹீட்டானது ஒரு பட்டை ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன். ஒரு 2 கிராம்பு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு குழந்தை சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேங்க. இப்போ அதோடைய ஒரு 5 முந்திரி பயிரை நான் வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா புரிஞ்சு நல்லா வாசனை வரட்டும். இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு இருக்குங்க வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 2 வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா ஸ்லைஸ் தான் நீள வாக்கில் நீங்கள் வந்து அரிஞ்சு இந்த மாதிரி சேர்த்துங்க. 50% வெங்காயம் வதங்கினா போதும். வெங்காயத்தை ரொம்ப நீங்கள் வந்து வதக்கி விட்டுறாதீங்க. பாருங்கள், இப்போ இந்த சமயத்தில் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை பழமான தக்காளியை சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தான சாப்பாடு தாங்க இது. மதிய டைமில் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. பாருங்கள், இதே நல்லா ஒரு 50% வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட காரம் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் கூட குழந்தைங்க ஒரு சில குழந்தைங்க சாப்பிடாது. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. காரம் உங்களுக்கு கூடுதலாக குறைச்சலோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மசாலாவில் வேறு 2 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சிருந்த மசாலாவை எடுத்து அதோடு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணும். ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. அந்த மல்லி புதினாலும் பச்சை வாசனை எல்லாம் நமக்கு வந்து போகணுங்க. மேலே நல்லா எண்ணெய் நமக்கு வந்து தெரிஞ்சு வர வரைக்கும் ஒரு நிமிஷம் நம்ம வந்து கைவிடாத அதே சமயம் அடி பிடிச்சிடாத மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிச்சிட்டு அதோட ஃப்ளேவர் வேறு மாதிரி மாயிடுங்க. இப்போ இந்த சமயத்தில் அந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். நான் வந்து சாதத்தில் போட்டு வடிச்சிருக்கேங்க உப்பு, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்தில் போட்டு உப்பு போட்டு வடிக்கலை அப்படின்னாக்கா கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு வாசனை கம கமன்னு இருக்குங்க. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து பச்சை பயிரும் கருப்பு கொண்ட கடையிலும் வேக வச்சு எடுத்து வச்சிருந்ததை ஒரு அரை கப்பு எடுத்து நான் வந்து அதோடு சேர்த்துக்கலாம்.
பிள்ளைங்க நம்ம தனியாக இந்த மாதிரி கடலை ஐட்டம்லாம் நமக்கு வந்து கொடுக்கும்போது நீங்கள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடோடு சேர்த்து கொடுத்து பாருங்கள். எல்லாம் கடலையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வடித்து வச்சிருந்த சாதத்தை எடுத்து நான் வந்து பொன்னி ரைஸ் தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் பாசுமதி ரைஸ் வேணாலும் செஞ்சுக்கலாம். ஒரு 3 கரண்டி மட்டும் எடுத்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மதிய சமயத்தில் அந்த கடலையோடு அந்த பச்சை பயிரோட சேர்த்து சாப்பிடும்போதெல்லாம் சூப்பராக இருக்கும், அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த லன்ச் பாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நட்ஸ் ஐட்டம்லாம் வாங்க முடியல, நமக்கு அந்தளவுக்கு விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பருப்பு ஐட்டம், இந்த மாதிரி பச்சை பட்டாணி, கொண்ட கடலை இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு சேர்த்து அடிக்கடி உணவில் நீங்கள் வந்து வச்சு கொடுங்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் சத்தும் நிறைய நமக்கு வந்து கிடச்சிடும். அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு லன்ச் பாக்ஸ்க்கு வச்சிட்ருக்கிறேன். இந்த லன்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு இன்றைக்கி வந்து நான் உருளைக்கிழங்கு தாங்க செஞ்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நான் வந்து மசாலா போட்டு நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாகவே நான் வந்து பொரித்து வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.